சிவாய நம. இது SivaSivaSidharTV. நான் உங்கள் குமரன். காணொலி காணும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்து தங்களின் அன்பான ஆதரவை அடியனுக்கு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியானது திருச்சிற்றம்பல சுவாமிகளின் மகா குரு பூஜையை முன்னிட்டு சிவ தணிகைமணி ஐயா அவர்களிடம் ஒரு சிறப்பு நேர்காணல். சிவாய நம.
போற்றி, போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சைவ சமய ஆதீனங்கள் அந்த 18 ஆதீனத்திலே முதன்மையான ஆதீனம் திருவாவடுதுறை ஆதீனம். அந்த திருவாவடுதுறை ஆதீனத்தின் சார்பில் பல கிளைமடங்கள் உண்டு. அதை ஒட்டி ஆதீனம் போல அந்த உபமடங்களும் உண்டு. அதில் முதன்மையானது திருவாவடுதுறை, அடுத்தது தருமை ஆதீனம், மூன்றாவதாக திருப்பனந்தாள் காசி மடம் ஆதீனம் என்று சொல்கிறார்கள். ஆனால் விவேக சிந்தாமணி என்கிற ஒரு நூலில் தவத்திரு ஊரனடிகளார் எழுதிய சைவ ஆதீனங்கள் வரலாற்றில் மூன்றாவது ஆதீனமாக இந்த ஊர் இருளஞ்சேரி ஆதீனம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு காலத்தில் புகழ்பெற்ற ஆதீனமாக இருந்திருக்கிறது. இது ஏறக்குறைய 15ஆம் நூற்றாண்டு, திருவாவடுதுறை ஆதீனம் 14ஆம் நூற்றாண்டு, இது 15ஆம் நூற்றாண்டிலிருந்து செயல்பட்டு வந்ததாகவும் சொல்கிறார்கள். திருவாரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் இருந்து சைவ அன்பர் ஒருவர் திருவாவடுதுறை ஆதீனம் வந்து அவரிடம் தீட்சை பெற்று துறவு மேற்கொண்டு அந்த ஆதீனத்தின் கட்டளைப்படி ஒரு தல யாத்திரையாக புறப்பட்டு வந்திருக்கிறார். அப்படி வந்தவர் இந்த ஊருக்கு வந்தவுடனே இங்கே இருக்கிற கலிங்கநாதேஸ்வரர் பெருமானை தரிசித்தவுடன் அவர் மீது பற்று கொண்டு இந்த ஊரை விட்டு போக அவருக்கு மனசு வரல. அதனால் அவர் இங்கேயே தங்கிட்டார். தங்கி தவநெறியிலே இருந்து தினந்தோறும் கலிங்கநாதரை வழிபட்டு கொண்டு வருகிறார். இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் சங்கு தீர்த்தம் என்று சொல்கிறார்கள். ஒரு காலத்தில் இதில் திருக்கழுக்குன்றம் போல சங்கு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சங்கு தீர்த்தத்தில் மூழ்கி தினமும் சாமியை வழிபட்டு வந்தவருக்கு கலிங்கநாதேஸ்வரர் இந்த இடத்துல திருமூலருடைய 2 சீடர்கள் வந்து அருவத்தில் நின்று கலிங்கநாதரை வழிபட்டு வந்த இதுவே அவர் யோக நிலையில அடைந்து கொண்டார். ஒரு பெரிய யோகியாக மாறினார். அட்டமாசித்திகள் எல்லாம் கைவரப்பெற்ற ஒருவராக விளங்கினார். அதனால் அவர் தினந்தோறும் இந்த ஊர் மக்கள், இந்த பகுதி மக்களிடையே இருந்து அவர்களுடைய அன்பை பெற்று அவர்களுக்கு ஆசிகள் வழங்கி தீட்சைகள் வழங்கி சைவ நெறியை வளர்த்து வந்தார். அப்படி வளர்த்து வரும் காலையில் அவருடைய செல்வாக்கு மிகுந்த ஒரு யோகியாக இந்த பகுதியில் வாழ்ந்த காரணத்தால் நம்முடைய கலிங்கநாதர் மட்டும் தனித்து இருப்பதைக் கண்டு அம்மைக்கென்று ஒரு கோயில் எழுப்ப வேண்டும் என்று அம்மைக்கென்று தனியாக ஒரு கோயிலும் எழுப்பினார். அவர் திருமந்திரத்தில் மிகுந்த ஆராய்ச்சி உடையவர் என்ற காரணத்தால் அந்த அம்மைக்கு வந்து தாயினும் நல்லாள் என்கிற பெயர் வைத்தார். தாயினும் நல்லான் தாழ்தடையோனே என்கிற திருமந்திர வார்த்தையை மனதில் கொண்டு அம்மைக்கு வந்து தாயினும் நல்லாள் என்று ஒரு பெயரும் வைத்து வழிபாட்டு கொண்டு வந்தார். உடனே இங்கிருந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்கு ஒரு திருமடம் உருவாக்கி இந்த திருமடத்தை வளர்த்து வந்தார்கள். இதற்கு நிலங்கள் எல்லாம் காணிக்கையாக வழங்கினார்கள். அதனால் அவர் காலத்திலே சைவம் தழைத்து ஓங்கியது, சைவ சமயம் தழைத்து ஓங்கியது. திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய தொடர்பு அவருக்கு மிகுந்த மேலும் பல வளர்ச்சியையும் ஆதரவையும் தந்து கொண்டிருந்தது. பிற்காலத்தில் அவர் ஒரு நாள் தவயோகியாக இருந்தபொழுது அந்த அட்டமாசித்திகள் கைவரப்பட்ட காரணத்தால் யோகா நிலையிலேயே அவருடைய கபாலம் திறக்கப்பட்டு முக்தி அடைந்தார். கபாலம் திறக்கப்பட்டு ஒருவர் முக்தி அடைவதாக இருந்தால் அவர் ஜீவன் முக்தர் என்று சொல்வார். அந்த ஜீவன் முக்தர் என்கிற நிலையிலே இங்கே இருந்த காரணத்தாலே கோயிலுக்கு அருகாமையிலேயே அவருக்கு இந்த இடத்திலே வைத்து அதன் மீது சிவலிங்க பிரதிஷ்டை செய்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் வழிபட்டு கொண்டிருந்து அவர்கள் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சென்று இதற்குரிய மடாதிபதியை நியமிக்குமாறு தெரிவித்தார். அதன்படி அந்த வரிசையிலே மடாதிபதிகள் நியமித்து கொண்டு வந்தார். ஒரு மடாதிபதி முடிந்தவுடனே, அவர் காலம் முடிந்தவுடனே இன்னொரு மடாதிபதியை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்படி இருந்த காலத்தில் 9 மடாதிபதிகள் இந்த இடத்துல அவருக்கு பிறகு இருந்திருக்கிறார். அவருடைய இதில் அந்த 9 இருந்த காலத்தில் ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு இருந்த மடாதிபதி, அப்பொழுது இருந்த மடாதிபதிக்கும் இப்பகுதியில் உள்ள மக்களுக்கும் ஏதோ பிரச்சனை என்ற காரணத்தால் அவர் மடத்தை விட்டு திரும்பவும் திருவாவடுதுறைக்கு சென்று விட்ட காரணத்தால் இந்த மடம் செயல்பாடு இழந்து அப்படியே இருந்து விட்டது.
போகிற காலப்போக்கில் இந்த கட்டடமும் அழிந்து இந்த குருமூர்த்தியும் இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தது. கல் கட்டடம், சுற்றூரம் பொருள் மண்டி, ஒரே சாமியை சுற்றி கோயிலுக்கு மேலே ஒரு பெரிய அரச மரம் முளைத்து அந்த கல்களெல்லாம் பெயர்த்து சாமிக்கு மேலே சொருகிட்டு இருந்தது. ஆனால் இறை திருவருளால் அந்த அரச மரத்தினுடைய வேரே இப்படி கை போல வளைந்து அந்த கல் அவர் மேலே விழாமல் தாங்கிட்டு இருந்தது. அதுதான் பெரிய அதிசயம். அப்புறம் சில அன்பர்களுடைய முயற்சியால் அவ்வப்போது வந்து விளக்கு வைத்து வழிபாடுகள்லாம் செய்வார்கள். ஆனால் கோயில் உள்ளே போகிறதுக்கு அஞ்சுவார்கள், உள்ளே நுழையத்துக்கே அஞ்சுவார்கள். அப்படி இருந்தபோது திருவாவடுதுறை ஆதீனம் 23வது குருமகா சன்னிதானம் சீர்வளர் சிவபிரகாச தேசிக பரமாச்சாரிய சாமிகள் அவர்கள் இந்த பகுதிக்கு வந்தபொழுது இந்த மடத்தை கண்ணுற்று, இது இப்படியே இருக்க வேண்டாம், நீங்கள் எல்லாம் சைவ அன்பர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு வழிபாடு நடத்துங்கள், ஆனால் இந்த மடத்தினுடைய பெருமை உலகுக்கு தெரியும், அதன் பிறகு இது வளர்ச்சியும் வரும், நம்ம திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்தும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் என்று சொல்லி சென்றார்கள். அவருடைய கட்டளை ஏற்று அழகிய திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை என்கிற பெயரில் சென்னையில் ஒரு அமைப்பை உருவாக்கி மாதந்தோறும் திருவாதிரை நட்சத்திர விண்மீன் நாளில் இந்த பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி இங்கு வழிபாடு நடத்தி வருகிறார்கள். அதன் பிறகு அந்த நம்முடைய குருமகா சன்னிதானம் திருவாவடுதுறை அவர்களுடைய கட்டளைப்படி 2012ஆம் ஆண்டிலிருந்து சாமிகள் முக்கிய, அதாவது குரு பூஜை நாள் அவருக்கு வந்து ஆனி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதி, சப்தமி திதி, வளர்பிறை சப்தமி திதி, அந்த சப்தமி திதியில் நீங்கள் குரு பூஜை நடத்த உத்தேசித்து இந்த ஊர் பொதுமக்கள்லாம் முன்னாடி இருக்கிறவங்க அந்த தேதியில் குரு பூஜை நடந்ததாக சொல்லதால் அதை வைத்து நாங்கள் வந்து 2012லிருந்து இதுவரை குரு பூஜை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். எங்களுக்கு திருவாவடுதுறை ஆதீனத்தின் ஆதரவும் இருந்து வருகிறது, சாமிகளும் இருக்கிறார்கள். விரைவிலே இங்கே மடாதிபதி அமைய வேண்டும், மடம் அமைய வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுடைய பேரவாக உள்ளது. இறைவன் திருவருளால் அதுவும் விரைந்து நிறைவேறும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்,
சான்றாக நல்ல தீர்த்தத்தை தாண்டு சாமி.
இரண்டாவது குரு இந்த மடாதிபதியாக வந்த சிதம்பரம் சாமிகள், முதலாம் சிதம்பரம் சாமிகள் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அதற்கு கலிங்கேசன் பதிட்டு 10 அந்தாதி என்று பெயர். இந்த பக்கத்தில் இருக்கிற நம்ம சாமி கலிங்கநாதரை போற்றி ஒரு 100 பாடல்கள் கொண்டது. அந்த பாடல்கள் போற்றிய இது ஒரு 40 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு, மீதி கிடைக்கல. அதையும் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் முயன்று கொண்டிருக்கிறோம்.
எல்லாவற்றை விட நம்ம அழகிய திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் ஆராதித்திருந்த ஆனந்த நடராஜர் ஒன்று, அதான் அஷ்டம சபாபதி, ஊர்தவ தாண்டவர், ஆனந்த தாண்டவர் என்ற இரண்டு நடராஜ திருமேனிகளை வைத்து அவர்கள் பூஜை செய்து கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் பாதுகாப்பு கருதி அந்த இரண்டு திருமேனிகளும் இப்பொழுது அருகில் உள்ள திருக்கோளம் என்னும் தலத்தில் உள்ள கோயில் பாதுகாப்பு சட்டகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த திருமடம் அமைய பெற்றால் அதை திருமேனிகள் இங்கு வரவும் அந்த உற்சவங்களும் நடத்தலாம். அருமையான ஒரு முகூர்த்தம். அந்த அமைப்பு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் நடந்திருக்கிறது. இப்பொழுது எல்லோருடைய அவாவும் இந்த இடத்தில் எப்படியாவது திருமடம் அமைந்துவிட வேண்டும், ஒரு மடாதிபதி அமைய வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய கோரிக்கையாக இருந்திருக்கிறது. அது விரைவில் நிறைவேற வேண்டும் என்று எல்லாம் வல்ல எங்கள் அழகிய திருச்சிற்றம்பல சுவாமிகள் குருநாதரை போற்றி வணங்குகிறோம். அதோடு தாயினும் மேலாள் சமேத கலிங்கநாதேஸ்வரர் பெருமான் சாமியையும் போற்றி வணங்குகிறோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா.